இந்தியாவில் தங்க ரேட்டு கிட்டத்தட்ட தொண்ணூறாயிரத்துக்கு போச்சு ஒரு பவுனுக்கு. எண்பத்தி ரெண்டாயிரத்துலேருந்து தொண்ணூறாயிரத்துக்குள்ள ஆகி போச்சு. இப்போ வந்து ஒரு பவுனு கிட்டத்தட்ட ஒரு லட்சத்துக்கு தொட்ட கூட ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. ஒரு கிராமு கிட்டத்தட்ட ஒன்பதாயிரத்துலேருந்து பத்தாயிரத்துக்குள்ளே ஆகி போச்சு. ஏன்னா தங்கத்தின் விலை நாளுக்கு நாள் ஏற்றி ஏறிக்கிட்டே போகுது. கம்மியானாலும் ஒரு நூறுரூவா இரநூறுவா தான் கம்மியாகுது, அந்த அளவுக்கு அதிகமாக கம்மியாகிறது கிடையாது. அதனால நம்ம என்ன யோசிக்கணும் அப்படின்னா, தங்க விலை கம்மியானாலும் ரொம்ப கம்மியாகுது, ஆனால் ஜாஸ்தியானாலும் கண்டிப்பாக ஜாஸ்தி ஆகும் அப்படிங்கிறது தெளிவாக தெரிய வருது. இந்த கண்ணோட்டத்தை பார்த்துருக்கும் போது நேற்று ஒரு திடீர்னு ஒரு அறிக்கை வெளியாகுது. இப்போ தனியார் கம்பெனிலேருந்து இந்தியாவில் தங்கச்சுரங்கம் நாங்கள் தனியாக பண்ண போகிறோம் அப்படின்னு அறிக்கை விட்டுருக்காங்க தனியார் கம்பெனி ஒரு கம்பெனி. இப்போ என்னங்கிறத வீடியோ பார்க்கலாம். ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்க வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நேற்று ஒரு அறிக்கை வெளியாக இருக்குது. என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்தியாவில் தங்கத்தின் விலை உச்சத்தை தொட்டுக்கிட்டு இருக்கு. இந்தியாவில் மட்டும்தான் அதிக ரேட்டு, மற்ற எந்த எல்லா கண்ட்ரிலையுமே கம்மியான ரேட்டு தான். மற்ற எல்லா கண்ட்ரிலையுமே கிட்டத்தட்ட அந்தளவுக்கு யாரும் தங்கம் யூஸ் பண்ணுறதில்ல, கம்மியாக யூஸ் பண்ணுறாங்க. ஆனால் இந்தியாவில் மட்டும்தான் தங்கத்து மேலே அதிகமான ஒரு பிரியமும் ஒரு ஆசையும் கூட கூட சொல்லலாம். கிட்டத்தட்ட தொண்ணூறாயிரம் வரைக்கும் கிட்டத்தட்ட போயிடுச்சு ஒரு பவுன். எண்பத்தஞ்சுலேருந்து தொண்ணூறாயிரத்துக்குள்ளே போயிடுச்சு ஒரு பவுன் நகை. கிட்டத்தட்ட பத்தாயிரம் எட்டு பத்தாயிரத்துக்கு கிட்டத்தட்ட தொட்டுருச்சு ஒரு கிராம் தங்கம். இப்படியே போச்சு அப்படின்னு நகை விலை ஜாஸ்தியாகும், கம்மியாக இருக்கணும் வாய்ப்புகள் இல்லை. கம்மியான கூட ஒரு அஞ்சு ஒரு நூறுரூவா இரநூறுவாய்க்குள்ள கம்மியாகும், அதுக்குள்ள கம்மியாகுது. ஆனால் ஜாஸ்தியாகிறது கண்டிப்பாக எல்லாருக்கும் தெரியும், கண்டிப்பாக அதிகமாகும் அப்படிங்கிறது. இதனால திடீர்னு அந்த அறிக்கையை பார்த்துட்டு இதுக்கு எப்படி ஃபா நம்ம வந்து தங்கத்து விலையை கம்மி பண்ணுறதுக்கான வாய்ப்புகளை பார்க்கலான்னு நினச்சி ஒரு கம்பெனி ஆராய்ச்சி பண்ணதில் ஒரு கம்பெனி எடுத்து அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. நாங்கள் இந்தியாவில் ஆந்திர பிரதேசத்தில் ஒரு ப்ரைவேட் தங்க சுரங்கம் ஆரம்பிக்கணும், அப்படி ஆரம்பிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. என்ன ஏதுன்னு விசாரித்து பார்க்கையில அவங்க சொல்கிறாங்க, இந்தியாவில் தான் கிட்டத்தட்ட டன் கணக்கில் இறக்குமதி பண்ணுறோம் தங்கம், வேறு நாட்டிலேருந்து பண்ணுறோம், அதுவே பாதி செலவு நமக்கு ஆகுது. இந்த செலவு மிச்சப்படுத்தணும் அப்படின்னு நம்மளே தங்கத்தை உருவாக்கணும் அப்படின்னா நம்ம வந்து தங்கத்தை இன்னும் கொஞ்சம் மலிவான விலையை கொடுக்கலாம் வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லி இந்த கம்பெனியில் சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒன் ஒன்று புள்ளி அஞ்சு டன் தங்கம் இந்தியாவில் இருக்குது இருப்பு இப்போ இப்போ வரைக்கும் எல்லார்கிட்டையும். இது போக நம்ம வந்து இந்த கம்பெனி ஆரம்பித்தாலும் நமக்கு என்ன பெனிஃபிட் அப்படின்னா, இந்த கம்பெனினால் இந்த ஏற்று இறக்குமதி பண்ணுற டேக்ஸ், இந்த டிஜிஎஸ்டி அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே நம்மளே மக்களுக்கு கொஞ்சம் கம்மி ரேட்டில் தங்கத்தை கொடுக்கலாம், விநியோகம் பண்ணலாம் அப்படிங்கிற ஐடியாவில் பண்ணுறாங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த கம்பெனி ஆந்திரா மாநிலத்தில் பொன்னகிரி அப்படிங்கிற மாவட்டத்தில் ஆரம்பிக்க போகிறாங்களாமா. இந்த கம்பெனி பேர் வந்து டெக்கன் கோல்டு மைன்ஸ் அப்படிங்கிற கம்பெனி. இந்த கம்பெனி மேலாண்மை இருக்கிறவர் வந்து பேட்டி பேட்டி கொடுத்துருக்காரு. ஆந்திராவில் இந்த மாதிரி கம்பெனி ஆரம்பிக்க போகிறோம், அதுக்கான சர்டிஃபிகேட் சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து ஆந்திரா கவர்மெண்ட்லேருந்து வாங்குறதுக்கு அப்ளை பண்ணியிருக்கோம், கண்டிப்பாக கிடைச்ச உடனே இது கொஞ்சம் நல்ல ஒரு முடிவு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி இது சொல்லிட்டு இருக்காங்க. இந்தியாவில் இதுதான் ஃபஸ்ட் டைம் தனியார் தங்க சுரங்கம் அமைக்கிறது. இதனால வந்து ஒன்று புள்ளி அஞ்சு டன் இருக்கிற தங்கத்தை நாங்கள் நூறு மடங்கு அதிகப்படுத்தி நாங்கள் ப பண்ணி காய்ப்போம் அப்படின்னு சொல்லி இந்த கம்பெனி தரப்புல வந்து சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் கிட்டத்தட்ட ஆயிரம் டன் உருவாக்கி கொடுப்போம், இந்தியாவுக்காக தங்கத்தை எடுத்து காமிப்போம் அப்படின்னு சொல்லி ஒரு டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்காங்க. இதனால் எல்லாரும் கருத்து கருத்து என்ன தெரிவிச்சிருக்காங்க அப்படின்னா, இந்த கம்பெனி வந்துச்சு அப்படின்னா நமக்கு தங்க விலை குறைய கால வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி எல்லாம் கமெண்ட் பண்ணியிருக்காங்க. இது இணையத்தில் வைரலாக போயிட்டுருக்கு. ஏன்னா நாளுக்கு நாள் இன்னைக்கு ஒரு தங்க ரேட்டு தங்கம் அப்படின்னா நாளைக்கு ஒரு ரேட்டு அந்த மாதிரி இன்க்ரீஸ் ஆகிட்டே போகுது. குறைஞ்ச வழிபாடு இல்லை தங்கத்தை வந்து. ஏன்னா நம்ம அதிகமாக விரும்புறதுனாலே என்னமோ தெரில, தங்கம் வந்து அதிகமாக ஜாஸ்தி ஆகிட்டே போயிட்டுருக்கு ரேட்டுக்கு. மற்ற எந்த நாடுலையுமே அந்தளவுக்கு தங்கத்தை விரும்பி போகிறதில்ல. ஓரளவு யூஸ் பண்ணுறாங்க, அந்தளவுக்கு யூஸ் பண்ணுறதில்ல. ஆனால் இந்தியாவில் ரொம்ப அதிகமாக யூஸ் பண்ணுறதுனால தங்கத்தின் வேல்யூ ரொம்ப அதிகமாகிட்டே போயிட்டுருக்கு. இந்த கம்பெனி ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா குறையறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த ஒரு வைரலான நியூஸில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.